விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு தரமான மிளகை நம்ம எப்படி சோதிச்சு வாங்கணும் அப்படின்றதாங்க பார்க்க போறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் விஷுவல் குவாலிட்டி, அதாவது நீங்க கண்ணில் பார்க்குறப்ப நல்லா பெருசு பெருசா முத்து இருந்துச்சுன்னா ஓகே அது நல்ல மிளகு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வாங்குறீங்க. ஆனா மிளகு வாங்குறதுக்கு அப்படின்றது நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அது பேரே என்னன்னா குறுமிளகு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது குறு அப்படின்னா ரொம்ப சின்ன மிளகு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா மிளகுல வந்து நிறைய ரகங்கள் இருக்குங்க. அதாவது எப்படின்னா எப்படி ஒரு ஆப்பிளோ எடுத்துக்கங்க, அதே நேரத்துல வந்து கொய்யா பழத்தை எடுத்துக்கங்க, அந்த மாதிரி சில உணவு ஒரு தக்காளியில எடுத்துக்கங்களேன், ஆப்பிள் தக்காளி நிறைய தக்காளி சொல்றோம்ல, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல எவ்வளவு டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதே மாதிரி தான் மிளகுல என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா அந்த முத்து இருக்கு பாத்தீங்களா, அதாவது சின்ன சின்ன கருப்பு கருப்பா இருக்கு பாத்தீங்களா, அது காய்க்கக்கூடிய அந்த செடியோட தன்மையை பொறுத்து மாறுபடுங்க, நம்ம கொடுக்கக்கூடிய உரங்களை பொறுத்து மாறுபடுங்க, அது விளையக்கூடிய தட்பவெட்ப நிலையை பொறுத்து மாறுபடுங்க. நம்மளை பொறுத்தவரை என்ன சாப்பிட்டோம் அப்படின்னா அதோட காரத்தன்மை அப்படியே மிளகோட காரம் வந்து அப்படியே தூக்கணும். ஸோ அதே நேரத்தில் எரிக்கக்கூடாது, நல்லா தூக்கணும். இதுதான் வந்து தன்மையை பொறுத்து மாறும். நீங்க இப்போ ஒரு மிளகு வாங்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது quality, visual quality. So visual குவாலிட்டியில பொறுத்தவரை நீங்க வந்து கருப்பா இருந்தா ஓகே தாங்க, அதுல வந்து சில கலப்படம் பண்றது அப்படின்றது கண்டுபிடிக்கிறது கண்டிப்பா சாத்தியம் இல்லாத ஒண்ணு. ஏன்னா நம்ம எல்லா மிளகும் எடுத்து சாப்பிட முடியாது. பட் இருந்தாலும் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நீங்க கையில எடுத்தாலே அந்த மிளகை வந்து பாருங்க, எல்லாம் ஒரே தரத்தோட இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கடுத்து நம்ம ஸ்டெப்புக்கு போகலாம். மிளகை வந்து நல்ல மிளகு, தரமான மிளகு அப்படின்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் பேசிக்கா நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா விஷுவல் குவாலிட்டி அப்படின்றத வந்து நீங்க நான் சொன்ன மாதிரி ஈஸியா வந்து கலப்படத்தை கண்டுபிடிக்க முடியாது. சின்னதா இருக்கு அப்படின்றத நீங்க கணக்கே எடுத்துக்காதீங்க. பெருசா இருந்தாலும் சரி, சின்னதா எடுத்தாலும் சரி, அதே நேரத்துல கருப்பா ஃபுல்லா கருப்பா இருக்கணும் அப்பெல்லாம் பார்க்காதீங்க. மிளகை பொறுத்தவரை எல்லாமே கலந்து தாங்க இருக்கும். ஆஹ் நீங்க பறிக்கிறப்ப பாத்தீங்கன்னா நல்ல முத்துன மிளகுல பழங்களும் இருக்கும், காய்களும் இருக்கும். அதுல சின்ன சின்னதா வெள்ளை வெள்ளையா தெரியும், அதாவது வெள்ளையா இருக்கும். அப்படி இருந்தாலும் அது மிளகு தான். ஸோ மிளகை நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்து பார்க்க வேண்டியது அதோட ஒரு கிலோ வெயிட் பாக்குறீங்க அப்படின்னா அதோட குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கணும். அதாவது என்ன சொல்லுவோம்னா எப்படி அடர்த்தின்றதை சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நீங்க ஒரு கையில எடுத்து தூக்குனா வெயிட்டா இருக்கணும். அளவு கம்மியா இருக்கணும், ஆனா வெயிட்டா இருக்கணும். அது ஒரு நல்ல மிளகு. ஏன்னா மிளகுக்குள்ள இருக்கிற முத்து தான் வந்து பாத்தீங்கன்னா வெளியில இருக்க தோலும் முத்தும் தான் வெயிட் கொடுக்கறது. நீங்க கையில தூக்கி பொங்குன்னு இருக்கு அப்படின்னா அது பேர் பொங்கு மிளகு அப்படின்னு சொல்லுவோம். பார்க்க மிளகு மாதிரி தான் இருக்கும், ஆனா அது வெயிட்லெஸ் மிளகு. கிட்டத்தட்ட ஒரு கிலோ இவ்வளவு இருக்கு அப்படின்னா பொங்கு மிளகுனா ஒரு கிலோ இவ்வளவு இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் நீங்க கையில எடுத்து பாருங்க. எடுத்து பார்த்தோம்னா நல்லா வெயிட்டா இருக்கு அப்படின்னா லைட்டா அப்படி அமுத்தி பாருங்க. பார்த்தோன்னா நல்லா மொறு மொறுன்னு நல்ல ஒரு வித்தியாசமான சத்தம், அந்த காட்டை வந்து நம்ம மூக்குல ஏறும். அப்படின்ற பட்சத்துல இது ஒரு நல்ல மிளகு. அடுத்து ஒரு சாம்பிளா எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பீஸ் எடுத்து வாயில போட்டு நல்லா மென்னு பார்க்கணும். அதாவது நல்ல அந்த இது வந்து தூள் ஆகணும், சும்மா லைட்டா ரெண்டெல்லாம் கிடையாது. அதை நம்ம சாப்பிட சாப்பிட அப்படியே அந்த காரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிளகு ரெண்டு மிளகுலேயே உங்களுக்கு அவ்வளோ எஃபெக்ட் அப்படியே அப்படியே சர்ருன்னு ஏறும். அப்படி அப்படின்னா நல்ல மிளகுங்க. ஸோ இதை தான் ரொம்ப பேசிக்காக பார்க்கறது. தூசி துப்பட்டை அதெல்லாம் ஓரம் கட்டிடுங்க. பேசிக்காக வெயிட்டு பார்க்குறீங்க, ஒரு மிளகு வந்து தூக்கி பார்க்குறீங்க, நல்ல வெயிட்டாக இருக்குது, சாப்பிட்டு பார்க்குறீங்க, நல்ல காரமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது நல்ல மிளகு தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குற இடத்துல விற்கிறவங்க தான் அந்த தர கட்டுப்பாடு, அதாவது என்ன சொல்றதுன்னா கடப்பழத்தை கலப்படத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா விற்கிறவங்க கையில தான் இருக்குது. ஸோ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் வந்து சொல்லியிருப்பேன், நான் விஷுவல் குவாலிட்டிக்கு வந்து கேரண்டி சொல்ல மாட்டேன், ஆனால் ஒரு கலப்படம் கூட நம்மகிட்ட இருக்காது அப்படின்றத நான் சொல்லி தான் வந்து கொடுத்துருப்பேன். எதனாலனா நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் பறிக்கிறாரு, என் கண்ணு முன்னாடி நான் போகிறப்ப நேரத்தில் காய வச்சுட்டு இருப்பாங்க. நான் அப்படியே என்ன பண்ணுவேன், வாங்கிட்டு வந்து நான் வச்சுக்குவேன், வச்சுட்டு உங்களுக்கு வந்து சேல் பண்ணுவேன். சில மிளகுல வந்து வெள்ளை கலர் அப்படி பூசணம் பிடிச்ச மாதிரி இருக்கும், அதுவும் நல்ல மிளகு தாங்க. ஏன்னா மிளகு வந்து கெட்டு போகாது. லைட்டாக ஈரத்தன்மை இருக்குன்னா அப்படின்னா என்னன்னா அந்த பாசனம் பிடிச்சிரும், அது வேற ஒண்ணுமே இல்லை. கையில வந்து இப்படி செஞ்சாலே போதும் கருப்பா மாறிடும். இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், லைட்டா வந்து ஒரு தண்ணியை தெளிச்சு விட்டு காய போட்டீங்க, லைட்டா தண்ணியை தெளிச்சு காய போட்டீங்க அப்படின்னா திருப்பி வந்து கருப்பு மாறிடும். மிளகு இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மெடிசனான வேல்யூனா அது மிளகு தான் சொல்லுவாங்க. பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்டுல கூட கை நனைக்கலாம் அப்படின்வாங்க. அதாவது என்னன்னா ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா சாப்பிட்டோம்னா விஷமுறிவு எல்லாத்துக்குமே வந்து மிளகு அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்க. ஸோ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப ரேட்டு கம்மியா கிடைக்குது அப்படின்றதும் சொன்னீங்க. பட் நான் வந்து எவ்வளோ எடுக்கிறேனோ அதை வச்சு தானே கொடுக்க முடியும். எப்பயுமே எந்த ஒரு பிசினஸும் லாபம் இல்லாமல் நடக்காது. நான் கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அதுல இருந்து நீங்க பார்க்கலாம், எல்லாமே ஆன்லைன் ப்ரைஸ் செக் பண்ணிக்கோங்க. நீங்க எங்கனாலும் போய் செக் பண்ணுங்க. இப்போ தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுவே அதாவது பல்காக எடுக்கிறவங்க குவான் குவிண்டல் கணக்கில் எடுக்கிறவங்களுக்கு ஏழ்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நீங்க பை பண்றவங்க எவ்வளோ ரேஞ்சில் பண்ணியிருப்பாங்க நீங்களே யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஏன் ரேஞ்சில் நான் கொடுக்கறது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அறநூற்றி எழுபது ரூபா வந்து உங்களுக்கு கொடுக்குறேங்க. கொரியர் அப்படின்ற பட்சத்தில் வந்து எழுநூற்றி இருபது ரூபா. நான் வந்து நிறைய இடத்துல செக் பண்ணி பார்த்தேன், அவங்ககிட்டலாம் விலைகள் வந்து கேட்க கேட்டேன். அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா சில இடங்கள்ல எழுநூறுவாய்க்கும் கிடைக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க கடைகள்ல. ஆனால் அதுக்கு கம்மியாக யாருமே நிறைய பேர் சொல்லலை, ஒரு சிலர் மட்டும் சொல்றாங்க. பட் எனக்கு அது அப்படின்னு தெரியல. மெஜாரிட்டி வந்து எழுநூறுவா சொல்றாங்க. ஆனா மிளகு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நான் சொன்ன பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. நம்ம கொடுக்கறது இந்த ப்ரைஸ் தான். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே வந்து கோவில் வாங்குங்க அப்படின்னு கம்பலும் பண்ண முடியாது. பட் நம்ம குவாலிட்டியா கொடுத்தோம் அப்படின்னா நம்மகிட்ட என்ன பண்ணுவாங்க, ரிப்பீட்டடா வாங்குவாங்க. இல்லைன்னா ஒரு தடவை வாங்கிட்டு ச்சே இவன்டே இப்படிதான் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. நம்ம கிட்ட கண்டிப்பா நான் சொல்றேன், மிளகுக்கு வந்து கேரண்டி சொல்லியே விற்கிறேங்க, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். நீங்க வந்து கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்பி விடுவோம். ஒரு கிலோ மிளகு வந்து உங்களுக்கு கொரியரோட சேர்த்து தமிழ்நாட்டுக்கு எழுநூத்தி இருபது ரூபா வந்து சார்ஜ் பண்றாங்க. மிளகு எந்த அளவுக்கு குவாலிட்டியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டான குவாலிட்டி வந்து நாங்கள் கொடுக்குறோம். நம்மக்கிட்ட ஏலக்காய், மிளகு, கிராம்பு எல்லாமே இருக்குங்க.
ஸோ நீங்கள் நம்பி வாங்கலாம். நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதே நேரத்தில் ப்ரைஸ் அப்படின்ற விஷயம் வந்து கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வரப்போகிற நாட்களில் நான் கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கும் ஏற்பாடு பண்ணுறேன். ஆனால் மார்க்கெட் ஒவ்வொரு நாளும் ஏறிட்டு தாங்க இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் மேனை உருவாக்குறது வேற யார் கையிலையும் கிடையாது, கன்சியூமரான உங்கள் கையில தாங்க இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.